ஒரு நபர் உங்ககிட்ட பொய் சொல்கிறாங்க அப்படின்றது நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும், எதுக்காக இப்படி பண்ண, ஏன் பொய் சொன்ன அப்படின்னு காரணத்தை கேட்குறது முட்டாள்தனங்க. ஏன்னா அவங்க செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காகவும் அவங்க சொன்ன பொய்யை சமாளிக்கிறதுக்காகவும் அவங்க திரும்ப திரும்ப பொய்களை தான் அடுக்கிக்கிட்டே இருப்பாங்களே தவிர அதுக்கான உண்மையை என்றைக்குமே அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா பொய் பேசுகிறதே பொழப்பா வச்சுருக்கவங்க கிட்ட உண்மையை எதிர்பார்க்கறது உங்களோட நேரத்தை வீணடிக்கிறதுக்கு சமம், உங்களோட நிம்மதியை நீங்களே அழிச்சுக்கிறதுக்கு சமம். ஒரு நபர் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரதுல தப்பு எதுவும் கிடையாது. ஆனால் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க பாருங்களேன், அதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு. வாழ்க்கையில் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனுஷனை உயர்த்துமே தவிர சோம்பேறித்தனமும் அலட்சியமும் அவனை வீழ்த்த தான் செய்யும். அது மட்டும் இல்லை, கஷ்டப்படாமல் யாருக்கும் எதுவும் அவ்வளோ சுலபத்தில் கிடச்சிராது. அப்படி சுலபமாக ஏதாவது கிடச்சிருச்சு அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு நீடிக்கவும் செய்யாது. வாழ்க்கையில் நம்ம முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்னா மொதல் அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அடுத்தவங்களை சார்ந்து இருக்கிறத நிறுத்திக்கணும். அடுத்தவங்க கிட்ட நமக்கான எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நம்ம காரணத்தையும் நியாயத்தையும் தேடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. நம்மக்கிட்ட நிம்மதி இல்லை அப்படின்னும் போது நம்மளோட அடுத்த நகர்வை பற்றின சிந்தனையே நமக்கு இருக்காது. அதனால சில விஷயங்களை நீங்கள் கடந்து போங்க, பல விஷயங்களை நீங்கள் மறந்து போங்க. நீங்கள் நீங்களா இருங்க. உங்களுக்கான விஷயங்களில் துணிச்சலோட முடிவெடுக்கக்கூடிய தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. அவ்வளோ சுலபமாக இந்த உலகம் நம்மளை நிம்மதியாக வாழ விட்டுறாது. நம்ம தான் எல்லா விஷயத்துக்கும் தயாராக இருக்கணும். எதையாவது செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா எப்படி இவன்லாம் முன்னேறினா அப்படின்னு கேட்பாங்க. எதுவுமே செய்யாமல் பேசாமல் இருந்தோம் அப்படின்னா இவன்லாம் முன்னேறுவானா அப்படின்னு கேட்பாங்க. ஆக நம்மளை பற்றி பழி சொல்ல தெரிஞ்ச யாருக்கும் நமக்கான வழிகளை வந்து சொல்ல தெரியாது. ஒருவேளை தெரிஞ்சாலுமே கூட அதை அவங்களுக்கு சொல்கிறதுக்கு மனசு இருக்காது. வாழ்க்கைனாலே போராட்டம் தான். நம்மளோட ஒவ்வொரு நாளையும் போராடி தான் கடந்து வரணுமே தவிர ஊர் சொல்கிறதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் வாழவே முடியாது. ஒரு நபர்கிட்ட பணம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சொந்த பந்தங்கள் உறவுகள் மட்டும் இல்லை, கூட பிறந்த இரத்த உறவுகளும் கூட அந்த நபரை மதிக்கிறதே இல்லை. குணம் சரியில்லைன்னு ஒரு நபரை ஒதுக்குன காலம் போய் பணம் இல்லை அப்படின்றதுக்காக ஒதுக்கப்படுற காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. யாருமே இல்லாமல் தனிமையில் வாழ்கிறத கூட வாழ்ந்துடலாம். ஆனால் எல்லாருமே இருந்தும் இல்லாமல் வாழ்கிறது அப்படின்றது தான் இங்கே ரொம்ப கொடுமை. பணம் தான் இங்கே யார் யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்றதே இங்கே நிர்ணயிக்குது. நம்ம யோசிக்காமல் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் வாழ்நாள் முழுக்க நம்மளை யோசிக்க வச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனால் ஒரு செயல் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது நமக்கு பிடிச்சி நம்மளோட விருப்பத்தோடு தான் அது செய்கிற மாதிரி இருக்கணுமே தவிர அடுத்தவங்க சொல்கிறாங்க, வற்புறுத்துறாங்க, அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படின்றதுக்காக இருக்கக்கூடாது. ஏன்னா அதில் வரக்கூடிய நல்லது கெட்டதுகளை, லாப நஷ்டத்தை சந்திக்க போகிறது நம்ம தானே தவிர அவங்க இல்லை. உங்களுக்குள்ளே எப்பயுமே ஒரு அளவுகோல் வச்சுக்கோங்க. எங்கே எதை பேசணும் அப்படின்றதையும், இங்கே இதை தான் பேசணும், இவ்வளோ தான் பேசணும் அப்படின்றதையும் தெளிவுபடுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா சில இடங்கள்ல சில நபர்கள் தனக்கு தான் பேச தெரியும் அப்படின்றதுக்காக தேவையில்லாத சம்மந்தமில்லாத சில கேள்விகளை கேட்பாங்க. எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க, அது உங்களோட நம்பிக்கையை குறைச்சிரும். அதனால தேவையானதை மட்டும் சொல்லிட்டு அமைதியாக விலகிருங்க.
விஷம் குடிச்சு தப்பி பிழைச்சவங்க கூட தன்னோட வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துடலாம். ஆனால் விஷம் மாதிரி குணம் கொண்ட மனுஷங்களை தன் கூடயே வச்சிருக்கிறவங்க சந்தோஷமாவோ நிம்மதியாவோ வாழவும் முடியாது. அதுலேருந்து அவங்க மீளவும் முடியாது. ஒரு நபரோட குணம் இப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்விகளை கேட்டு வார்த்தைகளை வளர்த்து பிரச்சனைகளை வந்து பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. அவங்க அப்படித்தான், காலமும் சூழலும் அவங்கள எப்படியும் மாற்றிரும் அப்படின்னு நம்மளை நாமே பக்குவப்படுத்திட்டு ஒதுங்கி போகிறது தான் சிறந்தது. யார் உங்களை அவமதிச்சு பேசினாலும் ஆவேசம் அடைஞ்சு மறுத்து பேசி அந்த நபர்கிட்ட நீங்கள் யார் அப்படின்றத நிரூபிக்க நினைக்காதீங்க. ஏன்னா உங்களோட கோபத்தை தூண்டி உங்களையே பேச வச்சு உங்களை பல பேருக்கு முன்னாடி குற்றவாளியாக காட்டுறதுக்கு இங்கே சில பேர் காத்துட்ருக்காங்க. அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு உங்களோட மௌனத்தை மட்டுமே நீங்கள் பரிசாக கொடுங்க. நீங்கள் போகிற வழி சரியானதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட எண்ணம் போல வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக அமையும். ஒட்டாத உறவுகளுக்கு மத்தியில் எண்ணிக்கைக்கு ஒரு ஆளாக பத்தோட பதினொன்னா நம்ம இருக்கிறத விட யாருமே இல்லாத தனிமையில் தன்னம்பிக்கையோடு தனிச்சிருக்கிறது எவ்வளவோ மேல். அடித்தாதான் வலிக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. நம்ம உண்மைன்னு நினச்சிட்டு இருந்த அந்த உறவுகள் நம்மக்கிட்ட நடித்தா கூட அது வலிக்கத்தான் செய்யும். முகத்துக்கு முன்னாடி புகழ்ந்தும் முதுகுக்கு பின்னாடி இகழ்ந்தும் பேசக்கூடிய உறவுகள் கிட்ட ஒட்டி நம்ம உறவாடுறதை விட ஓரமாக ஒதுங்கி போகிறது தான் நல்லது. தெளிவான மனசு தனக்கு என்ன தேவையோ அதில் மட்டும் கவனத்தை செலுத்தி தன்னோட வாழ்க்கையை ரொம்ப அழகாக வாழ்ந்துடும். ஆனால் அந்த தெளிவில்லாத மனசு என்ன தெரியுமா பண்ணும்? தேவையில்லாத விஷயங்களையும் நடந்து முடிஞ்ச விஷயங்களையும் போட்டு குழப்பிக்கிட்டே தன்னோட வாழ்க்கையை வாழ தெரியாமல் வாழ முடியாமல் தவிக்கும். நம்ம எவ்வளோதான் விட்டு கொடுத்து அனுசரித்து பக்குவமாக நடந்தாலுமே கூட நம்மளோட பொறுமையை சோதிக்கிற மாதிரியான சில உறவுகள் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்வாங்க. அதனால எல்லாத்துக்கிட்டையும் அன்போடு பழகுறது மட்டும் இல்லாமல் அளவோடு பழகுறதையும் கற்றுக்கோங்க. யாருக்கிட்ட எந்த அளவுக்கு உரிமை எடுத்துக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் எப்பயுமே கொஞ்சம் கவனமாகவே இருங்க. சில நேரங்களில் சில நபர்கள்கிட்ட நீங்கள் யதார்த்தமாகவோ இல்லை ரகசியமாகவோ உங்களை பற்றியோ இல்லை மற்றவங்கள பற்றியோ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது உண்மை இல்லை. உங்களோட பலவீனங்கள் எல்லாத்தையுமே தன்னோட பலமாக காட்டுறதுக்கு இங்கே பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா வாழணும், ஒரு உயரத்தை அடையணும் அப்படின்னா உங்களோட ரகசியங்களை நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. மற்றவங்கள பற்றின புறமும் நீங்கள் பேசாதீங்க.